Chennai தலைமைச் செயலகத்தில் தேர்தல் சிறப்பு செலவின பார்வையாளர் மது மகாஜன் தமிழக தேர்தல் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தி வருகிறார். இதுகுறித்து நமது செய்தியாளர் விக்னேஷிடம் கூடுதல் தகவல்களை கேட்கலாம். விக்னேஷ், இந்த ஆலோசனை கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கெடுத்திருக்காங்க, என்னென்ன விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்படுது?
லலிதா, தமிழ்நாடு, கர்நாடகம் ஆகிய இரண்டு மாநிலங்களுக்கும் சேர்த்து சிறப்பு செலவின பார்வையாளராக முன்னாள் ஐஆர்எஸ் அதிகாரி மது மகாஜனை இந்திய தேர்தல் ஆணையமானது நியமித்திருக்கிறது. அதன் அடிப்படையில் இன்றைய தினம் தமிழகம் வந்திருக்கக்கூடிய மது மகாஜன் தற்போது தலைமைச் செயலகத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ மற்றும் உள்ளிட்ட பல்வேறு அதிகாரிகளுடன் நடந்து கொண்டு ஆலோசனை நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்தவரையில் தமிழக டிஜிபி டி கே ராஜேந்திரன் மற்றும் இன்கம் டேக்ஸ் அதிகாரியாக இருக்கக்கூடிய முரளிகுமார் ஐயர் ஐஆர்எஸ் மற்றும் மதுவிலக்கு துறையினுடைய ஆணையராக இருக்கக்கூடிய கிர்லோஸ்குமார் உட்பட அனைத்து துறைகளைச் சேர்ந்த வருவாய்த்துறை, சுங்கத்துறை உள்ளிட்ட அனைத்து துறைகளைச் சேர்ந்த முக்கிய அதிகாரிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலோசனை கூட்டத்தை பொறுத்தவரையில் மிக முக்கிய கருவாக கருதப்படுவது வேட்பாளர்களை பொறுத்தவரையில் அவர்களை கண்காணித்து அவர்களுடைய செலவின செலவினங்களை கணக்கிடுவது தொடர்பான ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வேட்பாளருடைய செலவினை செலவினை எவ்வாறு கட்டுப்படுத்துவது, அதை எவ்வாறு கணக்கிடுவது என்பது தொடர்பான பல்வேறு கட்ட ஆலோசனைகளானது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நியாயமான முறையில் பணப்பட்டுவாடா இன்றி இந்த தேர்தலை நடத்தி முடிப்பதாக இந்திய தேர்தல் ஆணையம் உறுதியளித்திருக்கக்கூடிய இந்த நிலையில் தமிழகத்தில் அதை எவ்வாறு அமல்படுத்துவது, பணப்பட்டுவாடாவை எவ்வாறு தடுப்பது, அதற்கு எந்த மாதிரியான கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்வது என்பது தொடர்பான ஆலோசனை கூட்டம் தான் தற்போது தலைமைச் செயலகத்தில் தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தலைமையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
விக்னேஷ், இந்த ஆலோசனை கூட்டம் முடிஞ்ச பிறகு ஏதாவது வேட்பாளர்களுக்கு கைட்லைன்ஸ் மாதிரியான விஷயங்கள் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
லலிதா, இந்த ஆலோசனை கூட்டத்தின் முடிவில் அனைத்து அரசியல் கட்சிகளை சேர்ந்த பிரதிநிதிகளுக்கு ஏதேனும் ஒரு அறிக்கை வாயிலாக தேர்தல் ஆணையம் சார்பில் அளிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதன் அடிப்படையில் பணப்பட்டுவாடாவை தவிர்க்க அரசியல் கட்சிகள் அரசியல் கட்சிகளும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் அதன் மூலமாக விடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்றால் தமிழகம் முழுவதும் சுமார் நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் அளவில் ஆவணம் இல்லாமல் எடுத்துச் செல்லப்பட்ட பணம் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நூறு கிலோ சுமார் நூறு கிலோ தங்கம், வெள்ளி உட்பட பல்வேறு பொருட்கள், போதைப் பொருட்கள் உட்பட பல்வேறு பொருட்களும் தொடர்ந்து தேர்தல் அதிகாரிகளாக பணம் பணமாக பறிமுதல் செய்யப்பட்டு வருகிறது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களிலும் மாவட்டத்திற்கு மூன்று பேர் என பறக்கும் படையினர் தொடர் சோதனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பணப்பட்டுவாடா என்பது குறைப்பதற்கான நடவடிக்கை எடுப்பதற்காகவே இந்த ஆலோசனை கூட்டமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏற்கனவே செலவின பார்வையாளர்கள் மாவட்டந்தோறும் நியமிக்கப்பட்டிருந்தாலும் கூட தற்போது தமிழகம், கர்நாடகா ஆகிய இரண்டு மாநிலங்களுக்கும் சேர்த்து ஓய்வு பெற்ற ஐஆர்எஸ் அதிகாரி மது மகாஜன் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவர் தற்போது தலைமைச் செயலகத்தில் அனைத்து துறைகளைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கிறார். அதன் அடிப்படையில் அனைத்து அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கும் இந்த தேர்தலை பணப்பட்டுவாடா இன்றி நடத்தி முடிப்பதற்கான வழிமுறைகளை வகுத்து அது தொடர்பான ஒரு அறிக்கையும் அனைத்து அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கும் வழங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. லலிதா.